வணக்கம். Aanmeega sudar யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு வரோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக பரிகாரத்தை பற்றி தான். ஏன்னா இப்போது நிறைய குழந்தைகளுக்கு அவங்க பேரண்ட்ஸ் வந்து கவலைப்படுறது என்னென்னா, என் பையனுக்கு 30 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அல்லது என்னோடய பெண்ணுக்கு 30 வயதிற்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் வந்து திருமணம் ஆகலை, செவ்வாய் தோஷம் இருக்குது, காலசர்ப தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. காரணம் என்ன? ஃபஸ்ட்டெல்லாம் பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் பிள்ளைகள் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது பிள்ளைகள் நல்லாவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லாவே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெண் ஒரு டிகிரி முடிச்சிருக்கா அப்படின்னா அந்த குடும்பமே வந்து படித்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தில் படிச்சுட்டா அப்படின்னா அந்த குடும்பத்தையே வழி நடத்தக்கூடிய அளவுக்கு அவளுக்கு வந்து திறமை வந்துடும். அப்படி இருக்கிறச்ச அவங்க வந்து நல்லா படிச்சிடுறதுனால என்னோடய லைஃப் வந்து இப்படி தான் இருக்கணும், நான் இந்த லைஃப்பை வந்து நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் என்னோடய வாழ்க்கை துணையை நான் தேர்ந்தெடுப்பேன், அதுக்கப்புறமா தான் நான் குழந்தைகளை பற்றி யோசிக்க முடியும், நான் வாழ்க்கையில் நிலையாக நிற்கிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா என்னோட வளர்ச்சிக்கு வந்து அது பெரும் தடையாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தவறான முடிவை வந்து எடுத்துடுறாங்க சிலர். சிலருக்கு வந்து அதில் வெற்றி கிடைச்சிடுது, ஆனால் சிலருக்கு வந்து அதில் வெற்றி கிடைக்கிறதில்ல. கடைசி வரைக்கும் அவங்களால ஒரு நல்ல வேலைக்கோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நல்ல பிஸ்னஸையோ அவங்களால ஸ்டார்ட் பண்ண முடியல. அதே மாதிரி பேரண்ட்ஸோட ஆசையும் அவங்க வந்து நிறைவேற்றுறதில்ல. இதில் வந்து தோஷம் அப்படிங்கிறது வந்து வந்துருச்சு அப்படின்னாலே அந்த தோஷம் இருக்க நபர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து காதல் வந்து சரிப்பட்டு வராத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நிறைய தோஷ ஜாதகங்கள் பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும், அவங்க காதல் வலையில் விழுந்திருந்தாலும் கூட அது வந்து திருமணம் வரைக்கும் கண்டிப்பாக வந்திருக்காது. அதனால தான் அவங்களுக்கு தோஷம் இருக்க நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் வந்து லேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து சில parigarangal நம்ம செய்யும்பொழுதே அந்த தோஷத்துலேருந்து நம்ம வெளிப்படலாம். நாளும் கோளும் என்ன என்ன செய்யும் உன் துணை இருக்கையில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறதுனால நம்ம கடவுளை மனசார பிரார்த்திக்கும் பொழுது எந்த கிரக தோஷமாக இருந்தாலும் எந்த தோஷமாக இருந்தாலும் கிரகங்கள் நமக்கு வழிவிட்டு நமக்கு வந்து நல்லது செய்யும். திருமணம் ஆகலை அப்படின்னோடனே நம்ம நிறைய parigarangal வந்து நம்ம செஞ்சுருப்போம், நிறைய கோவில்களுக்கு சென்றிருப்போம். இப்போ ஏன் நமக்கு தோஷங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது? எல்லாமே பூர்வ ஜென்மத்தில் நம்ம செய்த பாவம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நமக்குள்ளே இருக்க அந்த பாவத்தை வந்து நம்ம தொலைக்கணும். பாவத்தை தொலைக்கிற இடமா இந்தியாவில் இருக்கக்கூடிய 2 இடம் இருக்குது. அதுதான் காசி, கயா. அதே மாதிரி நம்மளோட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த தலமாக இருக்குது. நம்ம இந்த தலத்திற்கு ஒரு முறை சென்று அக்னி தீர்த்தத்தில் நீராடி, அதாவது இப்போ திருமணம் தான் உங்களுக்கு தடைப்பட்டிருக்கு அப்படின்னா அவர் அந்த ராமநாத சுவாமியை மனதார நினச்சிக்கிட்டு, கிருஷ்ண பெருமானை மனதார நினச்சிக்கிட்டு, ராமரை மனதார நினச்சிக்கிட்டு, இப்போ வந்து நீங்கள் ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா சீதை மாதிரி ஒரு பெண் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நீங்கள் பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா ராமனை போல் ஒரு நல்ல கணவர் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்த்தத்தில், அதாவது அக்னி தீர்த்தம், ராமேஸ்வரத்தில் கடல் தான் வந்து அக்னி தீர்த்தமாக இருக்குது. அக்னி தீர்த்தத்தில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முங்கி எழுந்துக்கலாம். உங்களால் 108 முறை முங்கி எழ முடியும் அப்படின்னா பண்ணலாம். அவ்வளோலாம் முடியல அப்படின்னா 21 முறை நீங்கள் வந்து முங்கி எழலாம். அந்த அக்னி தீர்த்தத்தில் நீராடி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோவில் ஸ்தலத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய 21 தீர்த்தத்திலையும் நம்ம வந்து தலை முழுகணும். 21 தீர்த்தத்திலையும் நீராடிய பிறகு சிவபெருமான மனமுருக வேண்டுங்க. அங்கே வந்து மணலால் செய்யப்பட்ட சிவலிங்கம் இருக்கும். அதே மாதிரி கல்லால் செய்யப்பட்ட சிவலிங்கமும் இருக்கும். மணலால் செய்யப்பட்ட சிவலிங்கம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சீதையால் உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி கல் சிவலிங்கம் நம்மளோட ஆஞ்சநேயர், அதாவது நித்திய சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய நம்ம ஆஞ்சநேயர்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா எனக்கு ஆஞ்சநேயர் சாமினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை நான் எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்க மாட்டேன். நினச்ச கணத்தில் நமக்கு வந்து உதவி செய்யக்கூடிய நித்திய சிரஞ்சீவியாக இருக்கக்கூடியவர் அப்படின்னா அது வந்து ஆஞ்சநேயர் சாமி தான். ஸோ அவரால் கொண்டு வரப்பட்ட அந்த சிவலிங்கம், இந்த இரண்டு சிவலிங்கத்திற்கும் உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் வஸ்திரம் சாத்தலாம். வஸ்திரம்லாம் எங்களால் சாத்த முடியாதுன்னா நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு அவரை மனதார வேண்டிக்கிட்டு உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே நைட் ஸ்டே பண்ணலாம். இந்த பரிகாரத்தை என்றைய தினத்தில் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பிரதோஷ தினத்தில் பண்ணலாம், அமாவாசை தினத்தில் பண்ணலாம். திங்கட்கிழமை வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்பவே நல்லது. அதுலேயும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை அன்று இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படின்னா 100% பலன் கொடுக்கும். எத்தனை வருஷமாக நீங்கள் கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தாலும் சரி, என்ன காரணத்தினால கல்யாணம் ஆகலை அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும்பொழுது நம்மளோட பாவங்கள் நம்மளை விட்டு நீங்கி கூடிய சீக்கிரமே நமக்கு வந்து நல்லபடியாக, அதாவது நல்ல வரன் வந்து நமக்கு வந்து திருமணம் வந்து நடக்கும். இது வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நீண்ட காலமாக சில பேருக்கு குழந்தை தரிக்கவே தரிக்காது. அவங்க எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ட்ரை பண்ணியிருப்பாங்க, எல்லா விதமான ஹோமமும் வந்து செஞ்சு பார்த்துருப்பாங்க. அப்பயும் அவங்களுக்கு குழந்தை பேர் கிடச்சிருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய தம்பதிகள் இந்த தலத்திற்கு வந்து சந்தான கோபால கிருஷ்ணர் யாகம், இது வந்து அங்கே இருக்கிற ஐயருங்களே வந்து நிறையவே பண்ணுறாங்க. இப்போது அவங்கக்கிட்ட வந்து நம்ம சொன்னோம்னா அவங்க வந்து நமக்காக இதை பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு அதுக்கு வந்து கொஞ்சம் சார்ஜ் வந்து அதிகமாகுது. ஏன்னா 15,000லேருந்து 20,000 வரைக்கும் சொல்கிறாங்க. அவ்வளோலாம் கொடுத்து உங்களால் பண்ண முடியலன்னா பிரச்சனை இல்லை. இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே எல்லா தீர்த்தங்களிலும் நீராடி ராமநாத சுவாமியை மனமுருக வேண்டி தம்பதிகள் இருவருமே ஒரு 10 நிமிஷமாச்சு அந்த கோவிலில் உட்காந்து கண்ணை மூடி அவரை மனதார தியானம் பண்ணுங்க. கிருஷ்ண பெருமான தியானம் பண்ணுங்க. கிருஷ்ணரே வந்து உங்களுக்கு மகனாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நடக்கும். ராமேஸ்வரம்லாம் ரொம்ப தூரம், எங்களால் அவ்வளோ தூரம்லாம் போயிட்டு வர முடியாது அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இதுவும் வந்து ராமேஸ்வரம் நம்ம போகும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் தான் நம்ம இந்த பரிகாரம் செய்யும் போதும் கிடைக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்கள், அதாவது மாங்காடு திருவேற்காடு மாதிரி இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த கோயிலாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்கள் கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில், அதாவது முருகர் கோவிலில் அம்மன் இருப்பாங்க, நான் அதை வந்து மென்ஷன் பண்ணலை.
அம்மனுக்காகவே கட்டப்பட்ட ஒரு கோவில். அது வந்து கன்னியம்மனாக இருக்கலாம், அங்காள பரமேஸ்வரியாக இருக்கலாம், ரேணுகா தேவியாக இருக்கலாம், யாராக வேணும்னாலும் இருக்கலாம். ஆனால் அம்மன் கோவிலாக இருக்கணும். அங்கே வந்து வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச வஸ்திரம், உங்களால் புடவையே வந்து அந்த அம்மனுக்கு சாத்த முடியும் அப்படின்னா நீங்கள் புடவையே ஒரு முறை சாத்தி அர்ச்சனை பண்ணி, அதாவது குங்கும அர்ச்சனை பண்ணி யாருக்கு திருமணம் ஆகலையோ அவங்களுக்கு வந்து தினமும் அந்த குங்குமத்தை வந்து நெற்றியில் இட கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களால் வந்து சாரீலாம் எடுத்து எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் பிட் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ப்ளவுஸ் பிட் எடுத்து அம்மனுக்கு சாத்திட்டு நீங்கள் அங்கேயே குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை வாங்கிட்டு வந்து யாருக்கு திருமணம் ஆகலையோ அவங்க வந்து தினமும் அதை வந்து நெற்றியில் இடணும். அந்த குங்குமம் காலி ஆயிடுச்சு அப்படின்னோடனே மறுபடியும் இதே போல் வஸ்திரம் ஏதாவது சாத்தி நம்ம குங்கும அர்ச்சனை செய்து எடுத்துக்கலாம். அது மாதிரி 3 முறை வந்து நம்ம செய்யலாம். திருமணம் நல்லபடியாக நடந்தேறுனா கண்டிப்பாக உங்களுக்கு மாங்கல்யம் நான் செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா வெளியில் மாங்கல்யம் சாத்தலாம். இல்லை உங்களால் தங்கத்திலே மாங்கல்யம் வந்து சாத்த முடியும் அப்படின்னா மாங்கல்யம் வந்து நான் தங்கத்திலே வாங்கி தரேன், எனக்கு வந்து நல்ல மன வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். இந்த பரிகாரம் செய்யும் பொழுது சாதாரண மன வாழ்க்கை அமையாதுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல மன வாழ்க்கை அமையும். அதாவது உங்கள் மனதிற்கு ஏற்ற மாதிரியான துணை வந்து உங்களுக்கு வந்து அமைவாங்க. இது வந்து ரொம்ப லேட் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லை. இப்போ வந்து ஒரு வயதிற்கு வந்த பெண் வந்து நம்ம வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து மன வாழ்க்கை வந்து நல்லா அமையணும் அப்படின்னாலும் அவங்களோ அல்லது அவங்களை சார்ந்த அவங்க அம்மாவோ அல்லது அவங்க அக்காவோ யார் வேணும்னாலும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். கண்டிப்பாக பலன் கொடுக்கும். எந்த ஒரு செயல் செய்யும் போதும் அது ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது பரிகாரமாக இருக்கட்டும் அல்லது வேண்டுதலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்தால் மட்டும்தான் அது 100% பலன் கொடுக்கும். நம்பிக்கை இல்லாமல் ஏதோ செய்ய சொன்னாங்க நம்மளும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து அது பலன் கொடுக்காது. அது கடவுளே அவமானப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். ஆனால் அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முறையில் திருமணம் நடந்தேறும். ஸோ இன்று நீங்கள் நினைத்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல காரியங்களும் நல்ல விதத்தில் நடந்தேற என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அடுத்த பதிவில் இதை விட நல்ல இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். நன்றி, வணக்கம்.